2025 சீசன் வெற்றிகரமாக முடிவுக்கு வந்துவிட்டது. ஸோ முடிவுக்கு வந்த உடனே சிஎஸ்கேவுடைய அடுத்த பிளான் 2026க்கான டீமை வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்றது தான் அடுத்த முக்கியமான பிளானாக இருக்குது. உருவாக்குறது மட்டும் இல்லாமல் மினி ஆக்ஷன் 2026 ஆக்ஷனுக்காக வந்து கண்டிப்பாக வரப்போகுது. இந்த இயருக்கு கடைசியில் வந்து அந்த மினி ஆக்ஷன் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அந்த மினி ஆக்ஷனில் சிஎஸ்கேவுடைய ஸ்குவாடில் இருக்கிற எந்தெந்த பிளேயரை வந்து சிஎஸ்கே அணி வெளியேற்ற போகிறாங்க, ஸோ அவங்கள வச்சு அந்த மினிமம் பேலன்ஸை வச்சு ஸோ மற்ற எந்த வீரர்களை வாங்க போகிறாங்க அப்படின்றது ஒரு பிளானாக இருக்க போகுது. ஸோ இந்த சீசனில் பர்ஃபார்மன்ஸு கொடுக்காத முக்கியமான வீரர்களை சிஎஸ்கே அணி நீக்க போகிறாங்க. ஸோ அதில் நிறைய வீரர்கள் இருக்காங்க. ஸோ இந்த ட்விஸ்ட்டை வந்து சிஎஸ்கே அணி கண்டிப்பாக யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு மாஸ்டர் கிளாஸை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாஸ்டர் கிளாஸ் பிளானில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வீரர்களே வெளியே போக போகிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வேறு மாதிரியான பிளானை வந்து சிஎஸ்கே அணி வச்சுருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான பிளான், யார் யாரெல்லாம் சிஎஸ்கே அணி நீக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெவன் கான்வேங்க. டெவன் கான்வே கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய்க்கு சிஎஸ்கே அணி மெகா ஆக்ஷனில் வாங்கினாங்க. ஸோ அவரை ரிலீஸ் பண்ணிவிட்டு குறைந்த ஐபிஎல்ல வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ 6 கோடின்றது அந்த 3 கோடியை மாற்றுறாங்க அப்படின்னும் போது ஸோ அந்த 3 கோடி சிஎஸ்கே கிட்ட இன்னும் அந்த ப்ரைஸ் மணியில் வந்து ஆட் ஆக போகுது. ஸோ அந்த ஒரு பிளானில் வந்து இருக்காங்க சிஎஸ்கே அணி. ராகுல் திருப்பாத்தி கிட்டத்தட்ட ராகுல் திருப்பாத்தியை பார்த்தீங்கன்னா 4 கோடிக்கு கிட்டத்தட்ட 4 கோடி பக்கம் 3 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ இவர் வந்து சிஎஸ்கேவுக்கு இந்த சீசன் சொல்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலிங்க. ஸோ இவரை வந்து டோட்டலி வந்து டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட 3 கோடி 40 லட்சம் ரூபாய் வந்து சிஎஸ்கேவுடைய ப்ரெஸ்மெனில் வந்து ஆட் ஆக போகுது. இது ஒரு நல்ல விஷயங்க. ஸோ இந்த பிளானில் வந்து சிஎஸ்கே நீ பண்ண விஷயங்கள், ஸோ இந்த மாதிரி பிளேயருக்கு வந்து சான்ஸ் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு சிஎஸ்கே நல்ல ப்ரியாரிட்டி கொடுத்து ஓப்பனிங் பொசிஷன்லாம் கொடுத்தாங்க. பட் அதை யூஸ் பண்ணிக்க தெரியல அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் சிஎஸ்கே இவரை வெளியே எடுத்து தூக்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. வாய்ப்பெல்லாம் இல்லைங்க, டேரெக்டாக வந்து அவங்க மினி ஆக்ஷனில் விடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோம்னா ரச்சின் ரவீந்திரா. ஸோ ரச்சின் ரவீந்திராவும் இந்த சீசனில் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் வரலைங்க. கிட்டத்தட்ட இவரையும் வந்து 4 கோடி ரூபாய்க்கு வந்து சிஎஸ்கேன்னு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த 4 கோடி அப்படின்றத வந்து வெளியே விட்டுட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்ஷனில் ஒரு 2 கோடி ரூபாய்க்கு அவரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த 2 கோடி ரூபாய் மிச்சங்க. ரொம்ப ரொம்ப அந்த 2 கோடி வச்சு வேறு ஏதாச்சும் நல்ல பிளேயர் கூட நம்ம சிஎஸ்கே வாங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரவிச்சந்திரன் அஸ்வின் தாங்க இங்கே ஒரு முக்கியமான பிளானை வந்து சிஎஸ்கே போட்டிருக்காங்க. அவரை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9.75 கோடி ரூபாய்க்கு சிஎஸ்கே வாங்கினாங்க. ஸோ இந்த டைம் அவரை டோட்டலி டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்ஷனில் மீண்டும் அவர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 9.75 கோடின்றது ஒரு 4 கோடி ரூபாய்க்கு ரவிச்சந்திரன் அஸ்வினை வாங்கினாங்கன்னா கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் வந்து சிஎஸ்கேவுடைய பர்ஸில் வந்து ஆட் ஆக போகுது. ஸோ அந்த 5 கோடி வச்சு இன்னும் வேறு ஏதாச்சும் நல்ல பிளேயரை வாங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ விஜய் சங்கரை மேபி ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆடி இருக்கார், டீசெண்டாக ஆடி இருக்கார் அப்படின் போது கண்டிப்பாக அவரை வந்து CSK ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ சாம் கரன், ஸோ அவரையும் வந்து CSK ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து அவர் இந்த சீசன் நல்லா தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அனுசுல் காம்போஜ் அவரும் வந்து இந்த சீசன் வந்து அவரை பிக் பண்ணுறதுக்கான ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காருங்க CSK அணிக்கு. ஸோ நல்ல கம்பேக் பண்ணியிருக்காரு, நல்லா இவர்கிட்ட இதுவும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கம்பல்சரியாக CSK அணி இவரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. தீபக் ஹூடா CSK வந்து இந்த சீசனில் ஒரு நம்பிக்கையோடு அவரை வந்து எடுத்தாங்க. பேஸ் ப்ரைஸ்க்கே எடுத்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு பெருசாக போல 1 கோடி 70 லட்சம் 50 லட்சமும் வந்து எடுத்தாங்க. ஸோ எடுத்தது பிரச்சனை இல்லைங்க. ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸு சிஎஸ்கேவிற்கு நல்லா கொடுத்துருக்கணுங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, ராகுல் திருப்பாத்தியை விட ஆப்பர்ச்சுனிட்டி இவருக்கு தாங்க அதிகமாக கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 10 போட்டிகள் ஆடி இருக்காரு, 60-50 இருந்தால் அடிச்சிருப்பார் அப்படின்னும் போது ஸோ என்ன ஒஸ்டான பர்ஃபார்மன்ஸ் CSK அணிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். கேதார் ஜாதவ் எப்படி ஒரு கட்டத்தில் வந்து CSK அணிக்கு வந்து நல்லா ஆடிட்டு இருந்த மனுஷன் வந்து திடீர்னு வந்து அவர் டெஸ்ட் மேட்ச் ஆடினாரோ அதே மாதிரி ஒரு இன்டென்ட்டோட தீபக் கூட இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் கேதார் ஜாதவை எங்கேயுமே பார்க்க முடியல, எந்த டீம்லேயுமே பார்க்க முடியல. ஸோ அதே மாதிரி தான் தீபக் கூடிய நிலைமையும் அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த சீசனில் கடைசி போட்டியில் கூட அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. பட் பேட்டிங் ஆடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு வரல அப்படின்றதுனால CSK மேபி இவரை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா இல்லை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு 50-50% தாங்க சான்சஸ் அதிகமாக இருக்குது. மேபி இவரை வந்து நல்ல டேலண்டான பர்சன், ஸோ இவருக்கு இன்னும் ஒரு சீசன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு CSK plan பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி இவரை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா CSK வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்க நிறைய பேரை வந்து. ஏன்னா நிறைய பேர் சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல பிளேயராக தான் இருந்திருக்காங்க அப்படின்னும் போது CSK மோஸ்ட்லி வந்து யாரையும் வந்து அதிகமாக ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. ஸோ இந்த 20 பேரில் ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வெளியே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்களே மேபி வந்து குறைந்தபட்ச செலவில் வந்து மீண்டும் ஆக்ஷனில் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி தான் தீபக் ஹூடாவுக்கும் நடக்க போகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜிம்மி ஓவர்டன் அவரும் இந்த சீசன் சொல்லிக்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸு கொடுக்கலைங்க. ஸோ அவரும் வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருந்திருக்காரு. ஸோ அதனால் இந்த சீசனில் வந்து அவரை CSK அணி வெளியே விடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு ப்ராசஸை தான் CSK அணி பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஜிம்மி ஓவர்டனை வந்து CSK அணி ரிட்டர்ன் பண்ணுறாங்களா அப்படின்றது பார்ப்போம். ஸோ தல தோனி அவர்களை இவர் மீது வச்ச நம்பிக்கை, அந்த பிக் பண்ணுற விதம், ஸோ இவருக்கு அந்த நியூ பால் கொடுத்த விதம் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்து அந்த நியூ பால் இவர் வந்து சரியாக யூஸ் பண்ணாததுனால ஸோ நல்லா எக்ஸ்பென்சிவாக போயிட்டார் இந்த சீசனில். ஸோ கண்டிப்பாக இவருடைய பர்ஃபார்மன்ஸ் CSK நல்லா எதிர்பார்த்துருப்பாங்க. பேட்டிங்லேயும் இவருடைய கான்ட்ரிபியூட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் வந்து கிடைக்கல. கடைசி லாஸ்ட் மினிட்ல சடனாக அவங்க கண்ட்ரிக்கு போயிட்டார் கடைசி ஒரு போட்டி இருக்கும்போது. ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஜெமி ஓவர்டனையும் மேபி ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா. ரவீந்திர ஜடேஜா மீது நிறைய பேர்களுக்கு கண்கள் அதிகமாக இருக்குங்க. ஸோ என்ன கண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை ஏன் சிஎஸ்கேன்னு இன்னும் வச்சுருக்காங்க, ஸோ சென்டிமெண்ட்டா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரவீந்திர ஜடேஜாவுக்கு கிட்டத்தட்ட 18 கோடி ரூபாய் சிஎஸ்கேனி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த 18 கோடி ரூபாய் ஏன் அவருக்கு கொடுக்கணும்? ஸோ இந்த சீசன் ஃபுல்லுமே கம்ப்ளீட்டாக ஒரு 4 ஓவர் கூட அவரால் போட முடியல, பேட்டிங்கில் அந்தளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியல அப்படின்னும் போது ஸோ ஏன் வந்து இவருக்கு இவ்வளோ சேலரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு டிசிஷன் எடுத்தே ஆகணும். ரவீந்திர ஜடேஜா வந்து ஆக்ஷனில் விட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 கோடி, 8 கோடி, 9 கோடி இந்த மாதிரி ஒரு பையில் வந்து அவரை பிக் பண்ணி சிஎஸ்கே ரிட்டர்ன் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் சிஎஸ்கே இவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 கோடி ரூபாய் பக்கம் வந்து இதில் பர்ஸில் வந்து ஆட் ஆகுது. ஸோ அதை வச்சு நம்ம வேறு யாராச்சும் குவாலிட்டியான போல பிளேயரை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சிஎஸ்கேவிற்கு சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா இந்த சீசன் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பட் கம்பல்சரி ஆடி இருக்காருங்க, 300 ரன் அடிச்சிருக்காருங்க, யாருமே அடிக்காத ரன் அவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி விக்கெட்டும் ஒரு 10 விக்கெட் பக்கம் வந்து எடுத்திருக்காரு அப்படின் போது ஸோ இவர் அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லாமல் இல்லைங்க. ஸோ இவருக்கு அந்த 18 கோடின்றது ஒருத்தர் தான், நல்ல குவாலிட்டியான பிளேயர், சீனியர் பிளேயர். ஸோ சிஎஸ்கேவிற்கு ரொம்ப காலமாக ஆடி இருக்காரு, நல்லா 150 விக்கெட் ப்ளஸ் வந்து எடுத்திருக்காரு அப்படின் போது ஸோ அந்தளவுக்கு இவர் ஒர்த்தான பிளேயர் இல்லை அப்படின்னு சொல்கிறது தவறு. கண்டிப்பாக இவர் சிஎஸ்கேவிற்கு ஒரு ஒர்த்தான பிளேயர் தாங்க. ஸோ அதே மாதிரி சிவம் துபேக்கும் அதே மாதிரி ஒரு பிளான் தாங்க போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ அமௌண்ட் இவருக்கு ஏன் கொடுக்கணும்? ஸோ ஒரு ஆக்ஷனில் போயிட்டு இவரை இது பண்ணிவிட்டு அந்த 12-13 கோடிக்கு இவரை ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ அந்த 12-13 கோடியில் ஒரு 5-6 கோடி இவருக்கு கொடுத்து எடுத்தாங்கன்னா கூட மீதி 6-7 கோடி வந்து சிஎஸ்கேவுடைய ப்ரைஸ் மணியில் வந்து ஆட் ஆகுது இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி பக்கம் சிஎஸ்கேவுடைய ப்ரைஸ் மணியில் வந்துடுது, நிறைய பேர் தூக்குறாங்க அப்படின்னும் போது ஸோ சிஎஸ்கே கான்ஃபிடண்ட்டாக ஆக்ஷனில் வந்து ஒரு நல்ல பிளேயரை பை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ எந்த மாதிரியான பிளானோட இவங்க வராங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இவங்க போடுற அந்த பிளான் கண்டிப்பாக சிஎஸ்கேவிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளானாக இருக்க போகுது. ஸோ பவுலிங் ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குற பவுலிங் ஸ்ட்ரென்த்து சிஎஸ்கே கிட்டே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கலீல் அகமது, நூர் அகமது, முகேஷ் சௌத்ரி, நாதன் எல்லிஸ், நம்ம ஸ்ரேயஸ் கோபால், மத்திசா பத்திரனாங்க. இதுதாங்க சிஎஸ்கேவுடைய பிளேயிங் ஸ்குவாட்லேயே இருக்குது. இதுலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து ஸ்குவாடில் ஆட் ஆயிடுறாங்க, மீதி 3 பேர் மட்டும்தாங்க வெளியே உக்காடுறாங்க அப்படின்னும் போது ஸோ என்ன சிஎஸ்கே பவுலரை வந்து முன்ன ஆக்ஷனில் வந்து டார்கெட் பண்ணாமல் இருந்திருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு நல்ல அதிவேகமாக போடக்கூடிய பவுலர்ஸ் யாருமே சிஎஸ்கே ஸ்குவாடில் இல்லை. மேபி இந்த சீசன் அந்த மினி ஆக்ஷனில் சிஎஸ்கேவுடைய டார்கெட்டே வந்து நல்ல வேகம் போடக்கூடிய ஒரு பவுலரை தான் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த பவுலிங் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் யாரையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இல்லை. மேபி நாதன் எல்லிஸை வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முகேஷ் சௌத்ரி இவரை வந்து சிஎஸ்கே ஸ்குவாடில் வச்சுருப்பாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஸோ நிறைய ட்விஸ்ட் இருக்குங்க சிஎஸ்கேவுடைய இந்த ஸ்குவாடில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளேயர் நல்லா தாங்க ஆடி இருக்காங்க சிஎஸ்கேவிற்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கே யாரையும் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். மோஸ்ட்லி ஒரு சில எக்ஸ்பென்சிவான இருக்கக்கூடிய பிளேயர்ஸை மட்டும் ரிலீஸ் பண்ணிவிட்டு மேபி குறைந்த பட்ஜெட்டில் அவங்கள வாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சிஎஸ்கே ஸ்கோரில் யார் யாரெல்லாம் தூக்கிட்டு எந்தெந்த பிளேயரை வந்து சிஎஸ்கே அன்றைக்கி ஆக்ஷனுக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.